புதிய மதுபான கொள்கை முறைகேடு தொடர்பான பண மோசடி வழக்கில் டெல்லி முதல்வர் AravindKejriwal மார்ச் மாதம் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். திகார் சிறையில் அடைக்கப்பட்ட அவருக்கு லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்துக்காக சுப்ரீம் கோர்ட் இடைக்கால ஜாமீன் வழங்கியது. ஜாமீன் முடிந்து ஜூன் இரண்டாம் தேதி மீண்டும் திகார் சிறையில் கெஜ்ரிவால் ஆஜரானார். யாரும் எதிர்பாராத வகையில் சிறையில் இருந்த கெஜ்ரிவாலை ஜூன் இருபத்தாறில் சிபிஐ கைது செய்தது. சிபிஐ கைதுக்கு எதிராக கெஜ்ரிவால் டெல்லி ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார். அதை நேற்று விசாரித்த ஹைகோர்ட் ஏழு நாட்களுக்குள் பதிலளிக்கும்படி சிபிஐக்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டது. வழக்கின் அடுத்த கட்ட விசாரணையை வரும் பதினேழாம் தேதிக்கு ஒத்திவைத்தது. இந்த நிலையில் சிபிஐ கைது செய்த வழக்கில் ஜாமீன் கோரியும் இந்த வழக்கை அவசர வழக்காக பதிவு செய்ய கோரியும் AravindKejriwal டெல்லி ஹைகோர்ட்டில் மற்றொரு மனுவை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவை ஐந்தாம் தேதி விசாரிப்பதாக DelhiHighCourt தெரிவித்துள்ளது. இதற்கிடையே கெஜ்ரிவாலின் நீதிமன்ற காவல் இன்றுடன் முடிந்ததால் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் அவர் டெல்லி ரோஸ் அவென்யூ கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டார். அவரது காவலை வரும் பனிரெண்டாம் தேதி வரை நீட்டித்து நீதிபதி காவேரி பவேஜா உத்தரவிட்டார்.